ஸோ நானும் ஒரு 2 நாளாவே பார்த்துட்டு இருந்தேன். பிக் பாஸ் விக்ரமன் இருக்கார்ல, அவர் வந்துட்டு ஒரு பொம்பளை வேஷம் போட்டுட்டு ரோட்ல ஒரு பையன் கிட்ட போயிட்டு தப்பா நடந்துக்க பாத்துருக்கிறாரு. அது ரொம்ப ஒரு பாலியல் கொடுமையெல்லாம் பண்ற மாதிரி, தொல்லைகள்லாம் பண்ற மாதிரியான விஷயங்களா இருக்குது. இதெல்லாம் சரியா தப்பா அப்படின்னு சொல்லி பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அவர் சைட்ல இருந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என் மேல வந்து தப்பா ஒரு சாயல் வந்து பூசுறாங்க, நான் அப்படி கிடையாது, நெகட்டிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன பார்க்கணும் அப்படின்றதுனால எனக்கு இருக்கிற எதிரிகள்லாம் இது பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. சோ ஒரு பக்கம் இப்படியும் ஒரு பக்கம் இவர் ஏன் அப்படி பண்ணாரு அப்படின்னு பல கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. சோ டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப ஆக்சுவலி அவர் என்ன பண்றாரு, இந்த வீடியோ எதுக்கு திடீர்னு வெளில வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு டிரெக்டர் இருக்கிறார் இல்லையா, அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, ஒரு ஃபேமிலியோட பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்யூனிட்டி அபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. சோ அந்த அபார்ட்மெண்ட்ல தான் நம்ம தலைவரும் அங்க வாடகைக்கு இருந்திருக்கிறாரா என்னன்னு தெரியல, அங்கதான் இருந்திருக்காரு. சோ இவங்க என்ன பண்றாங்க, இந்த வந்து கம்யூனிட்டி எல்லாம் சரியில்லை, என்னுடைய பையனுக்குலாம் வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லாத மாதிரி இருக்கு, நீங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அதுல இந்த ஒரு விஷயமும் அதுல அடங்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ இப்போ வந்துட்டு என்ன ஆகுது, இது நீங்க வெளியிலலாம் இட்டு கொடுத்துறாதீங்க, எங்கேயும் லீக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டாரு விக்ரமன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனா கடைசியில முடிக்கப்பட்டது எப்படின்னு தெரியுமா, இது வந்து ஒரு பட ஷூட்டிங்காக நாங்க வந்து எடுத்தோம், அதுக்காக தான் வந்துட்டு இந்த பொம்பளை கெட்டப்லாம் தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அவரு மேல வந்து சில குற்றச்சாட்டுகள் ஆல்ரெடி இருந்தது. தமிழ் தான் என்னோட இது, உண்மைதான் வெல்லும், வாய்மை தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா எப்பவுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்பவுமே ஒரு அரசியல் ரீதியா பேசிட்டு சுத்திட்டு இருக்கிற அந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு நிலைமையா நிறைய பேர் வந்து பரிதாபமும் உனக்கு தேவடா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கதான் செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அப்ப கல்யாணமே பண்ணிக்கல, அந்த டைம்ல நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரு, நான் ஒரு டிரெக்டரு, நீங்க இந்த என்னோட நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிற அந்த படத்துல நீங்க நடிக்க ரெடியா அப்படின்னு நாங்க சும்மா பேசிட்டு இருக்கும்போது ஓகே அப்படின்னு சொன்னாரு. சோ அதனால நீங்க இந்த மாதிரி ஒரு லேடி கெட்டப்லாம் போட்டுட்டு இப்படி எல்லாம் வருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு அவர் இறங்கி போய் அதெல்லாம் பண்ணது, அப்படி ஷூட் பண்ணதுதான் சும்மா, அதெல்லாம் வந்து சும்மா நார்மலா நடந்த ஒரு விஷயம், அதை போய் இந்த அளவுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு தெரியல, இது யார் வெளியே லீக் பண்ணாங்களோ அவங்க நான் சும்மா விட போறது இல்லை, நான் கேஸ் வந்து ரைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அதற்கான ஆக்ஷன் வந்து போலீசார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து கொஞ்சம் ஒரு, ஏன்னா இவ்வளவு நாள் வந்து நிறைய பேர் வந்து திட்டினாங்க, என்னங்க ஒரு கேமராவும் கிடையாது, ஷூட்டிங்குங்கிறீங்க, பொத்தாம் போதுமா சொல்லிட்டீங்க, அங்க எதுவுமே இல்லையே அப்படின்னு தான் கமெண்ட் பாக்ஸ்ல எக்கச்சக்கமா படிக்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கு வந்து என்னங்க இப்படிலாம் சொல்றாங்களே போது, ஆமா நாங்க எந்த கேமராஸும் வச்சுக்கல, ஒண்ணுமே வச்சுக்கல, சும்மா நாங்க வந்து எடுத்ததுதான் அது, அவர் சும்மா எனக்காக பண்ணாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க. அறம் வெல்லும் அப்படின்னு எப்பவுமே சொல்ற விக்ரமனுடைய இந்த விஷயத்துல உண்மையாவே அறம் இருந்துச்சுன்னா அவர் தப்பிச்சிட்டாரு, இல்லைன்னா அவர் எப்படி எல்லாம் ஃபேஸ் பண்ண போறாருன்னு வரும் நாட்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப் டு டேட் உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.